அழகர்மலை. முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடு திருச்சீரலைவாய் ஜெயந்திபுரம், திருச்செந்தூர் செந்தில்பதி என சொல்லப்படுகின்ற திருச்செந்தூர். உலகத்திலேயே முதல் முதல்ல வாகனம் வைத்த தெய்வம் யார் தெரியுமா? முருகன் தான். சிவபெருமான் கூட அப்புறம்தான். பறக்கிற வாகனம் யாருக்குன்னா முருகனுக்கு தான். அப்ப சூரனை பிளந்த பிறகுதானே மயில் வந்தது? கிடையாது. அவர் உருவாகும் போதே அவருக்கு வாகனம் உருவாகி விட்டது. யார் முதல் முதலில் முருகனை சுமந்த வாகனம்? வேதம். வேதம் தான் மயிலாக மாறி முருகனை முதன் முதல் சுமந்தது. வேதத்திற்கு பிறகு சூரனை வதம் செய்கின்ற பொழுது இந்திரன் மயிலாக மாறி முருகனை சுமந்தான். அதற்கு பிறகுதான் சூரனுடைய உடம்பை வேலாயுதத்தை செலுத்தி இரண்டு கூறாக்கிய முருகன் ஒரு பாதி மயிலாகவும் இன்னொரு பாதியை தன்னுடைய பெருமையை பாடக்கூடிய கொடியாக மாற்றினான். அதனாலதான் இப்ப கூட வாகன வண்டி வைத்திருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, முருக பக்தராக தான் இருப்பாங்க. முருகனுடைய அந்த படம் போட்டாலே அந்த திருச்செந்தூர் பக்கம்லாம் போயிட்டீங்கன்னா மொத்தம் முருகர் தான். அந்த அவர் இல்லாம எங்கேயுமே வாகன விபத்து ஏற்படாது. முருகனை வழிபாடு செய்யறவங்களுக்கு வாகன விபத்து வராது, நோய் வராது, கஷ்டமான மர துன்பமான மரணம் வராது, வாழ்க்கையில வறுமை வராது. முருகனை வழிபாடு செய்பவருக்கு எல்லா வளமும் கிடைக்கும். இது யார் சொல்றாரு தெரியுமா? திருவருட் பிரகாச வள்ளலார் சொல்றார். முருகனை வழிபட என்ன கிடைக்கும்? நீர் உண்டு பொழிகின்ற கார் உண்டு விளைகின்ற நிலம் உண்டு, நீர் உண்டு பொழிகின்ற கார் உண்டு விளைகின்ற நிலம் உண்டு மலர் உண்டு, நிதி உண்டு துதி உண்டு மதி உண்டு கதி கொள்ள நெறி உண்டு நிலை உண்டு, ஊர் உண்டு பேர் உண்டு மணி உண்டு பணி உண்டு உடை உண்டு கொடை உண்டு, உண்டு மகிழவே உணவுண்டு சான்றமுறும் குணமுண்டு வளமுண்டு நலமுண்டு, தேர் உண்டு கரி உண்டு படை உண்டு பட்டுள்ள செல்வங்கள் யாவும் உண்டு, தேன் உண்டு வண்டுண்டு கடுபணியும், தேன் உண்டு வண்டரையும், தேன் உண்டு வண்டரையும் கடும்பணியும், கந்த கோட்டத்தினாலே தலமோங்கும் கந்த வேலே கந்த வேலே கந்த வேலே. வள்ளலார் குரு யாரு? முருகர். கண்ணாடியிலே முருகர் தான் அவரை தரிசனம் வழங்கி முருகரை ஆட்கொண்ட முருகர் தான் ஆட்கொண்டார் வள்ளலாரை. எந்த எத்தனை வயசுல பாடுறார் தெய்வமணி மாலையை வள்ளலார்? கந்த கோட்டத்துல ஒன்பது வயசுல பாடுறார் இந்த பாடலை. முருகரே வழினா என்ன கிடைக்குமா? நீர் உண்டு, பொழிகின்ற கார் உண்டு, விளைகின்ற நிலம் உண்டு, பழம் உண்டு, நிதி உண்டு, துதி உண்டு, மதி உண்டு, கதி உண்டு, ஊர் உண்டு, பேர் உண்டு, உண்டு உண்டு உணவே மகிழ உணவு உண்டு, சாந்தம் நல்ல உணவு எல்லாமே கிடைக்குமா? தேர் மேல அமர வைப்பார், குதிரை மேல அமர வைப்பார். எத்தனை எத்தனை செல்வங்கள் இருக்கிறது, அத்தனை அத்தனை செல்வத்தை வழங்குவார். யாரு? நின்பதே தியானம் உண்டாயில் அரசே. அவருடைய பாதத்தை பற்றி சிந்தனை வைத்தால் இத்தனை செல்வத்தையும் கொடுப்பானாம் முருகன். அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய ஆறாவது படை வீடு, அவருடைய சிறப்புகள் அவ்வளோ சிறப்புகள். மூன்றாம் படை வீடு பழனிமலை, நான்காம் படை வீடு சுவாமிமலை, ஐந்தாம் படை வீடு. அற்புதமாக அவருடைய படை வீடுகளிலே இத்தனை சிறு திருத்தணி ஆறாம் படை வீடு அழகர் மலை. இந்த அழகர் மலைக்கு ஆறாவது படை வீடா சேர்றதுக்கு என்ன வழி? நவகிரக தோஷமே வராது முருகன் வழிபாடு செய்தால். மண்ணு வாங்கணுமா, சொத்து வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, என்ன வாங்கணும்? முருகன் அருள் இருந்தால் தான் வாங்க முடியும். மண்ணுக்கு அதிபதி செவ்வாய், அதுவே பழனிமலை. செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான், மண்ணுக்கு அதிபதி. எல்லா வளமும் நலமும் கொடுப்பார். சொத்து வாங்குற யோகத்தை கொடுப்பார், நகை வாங்குற யோகத்தை கொடுப்பார். எண்பத்தஞ்சாயிரம் ஆயிடுச்சே சாதாரண, அப்ப நகை வாங்க முடியுமா? ம் ஒன்றரை லட்சம் வாங்கினா கூட நமக்கு ரெண்டு லட்சம் ரூபா வருமானம் கொடுத்தா ஏன் வாங்க முடியாது? வருமானம் வருகிற வாங்கலாம் இல்லையா? வருமானத்தை கொடுப்பான் முருகன். அப்படி எல்லாத்துக்கும் சிறப்பான ஆறாவது மலையாக, ஆறாவது படை வீடாக விளங்கக்கூடிய அழகர் மலையில் ஒரு சிறப்பு இருக்குது. என்ன தெரியுமா? அவ்வை பாட்டி. ஔவைக்கு அருள் கொடுத்த இடம் அழகர் மலை. ஔவையாருக்கு எப்படி முருகப்பெருமான் அருள் கொடுத்தார்? தமிழ் மூதாட்டி ஔவையாரு சின்ன வயதில் இருக்கிற பொழுதே தாய் தந்தையரால வளரல, யாரோ ஒருத்தர் வளர்த்தாங்க. பிள்ளையாருடைய அருளாலே இளமையை இரு இள வயதிலேயே மூதாட்டி ஆயிட்டாங்க, கல்யாணம் வேண்டாம் என்று. அதுக்கு பிறகு ஊர் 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 ஊரா சென்று தமிழ் வளர்த்தார்கள். தமிழுடைய சிறப்பை வளர்த்தார்கள். அப்படிப்பட்ட அவ்வை பாட்டி அழகர் மலைக்கு வரா. முருகே மாடு மேய்க்கிற சிறுவனா உட்கார்ந்துங்கிறான். அப்பா குழந்தை நந்து நந்து காலெல்லாம் வலிக்குதே, நாவல் பழம் மரத்து மேல தானே உட்காந்துங்கிறேன், ரெண்டு பழம் போடாமா அந்த பாட்டி. பாட்டே உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா வேணுமான்னு கேட்டார்.
என்னப்பா வடையில கேளு சுட்ட வடை சுடாத வடை பதில் சொல்லலாம், தோசையில கேளு சுட்ட தோசை சுடாத தோசை பதில் சொல்லலாம், எதில் கேட்டாலும் சுட்டது எது சுடாத எதுன்னு சொல்லலாம். சாப்பிட்றதுல பழத்துல சொல்ல முடியுமா? எந்த பழமா இருந்தாலும் அந்த பழத்துல இது சுட்ட பழம் இது சுடாத பழம்னு சொல்ல முடியுமா? முடியாது. என்ன குழந்தை இப்படி கேட்குறியே, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்குறியே, நான் என்னப்பா பதில் சொல்லுவேன்? சொல்லு பாட்டி, நீ சொல்றதே எனக்கு புரியல. இப்போ எனக்கு பசிதான் தெரியுது, எனக்கு இப்போ பசிதான் அதிகமாக தெரியுது. அதனால வந்து நீ ஏதோ ஒரு பழத்தை அந்த பாட்டிக்கு போடு பாட்டி. உடனே நல்லா கனிந்த நாவல் பழத்தை முருகப்பெருமான் மேலே வந்து போட்டார். அந்த அம்மா அந்த பழத்தை எடுத்து மண் பழம்லாம் ஒட்டி மண் ஒட்டி விட்டதுனால இப்படி ஊதுனாங்க. என்ன பாட்டி பழம் சுட்டு போச்சா, பழம் சுட்டு போச்சா ஊதுறியே, யாரப்பா நீ, யார் நீ, யாரப்பா நீ? கனிந்த பழத்துக்கு சுட்ட பழம், கனியாத காய்க்கு சுடாத பழம். இந்த விளக்கம் உனக்கு தெரியலையா பாட்டி? தமிழ்ல எவ்வளோ கவி பாடுற, எவ்வளோ விஷயங்களை சொல்ற, சுட்ட பழத்துக்கும் சுடாத பழத்துக்கும் வித்தியாசம் தெரியலையா? இது சுட்ட பழமா இருக்கிறதுனால தான் அப்படின்னு ஊதுற. இப்ப தெரியுதா பாட்டி? நல்லா பழுத்த பழம் சுட்ட பழம், காய்க்கு சுடாத பழம். இதுக்கு விளக்கம் யாரு? முருகப்பெருமான். எங்க கொடுக்குறாரு? அழகர் மலையிலே கொடுக்கிறார். அப்படிப்பட்ட அவ்வைக்கு முருகப்பெருமான் சுட்டப்பட வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற அந்த திருவிளையாடல் நடத்தி முருகப்பெருமான் அவ்வைக்கு மயில் மீது காட்சி கொடுத்த அற்புதமான மலை அழகர் மலை. அந்த அழகர் மலைதான் ஆறாம் படை வீடு. அந்த அழகர் மலையிலே விளங்கக்கூடிய அந்த முருகனை பார்த்து அப்படியே ஔவையார் அப்படியே திமிர்றாங்க. நக்கீரர் முருகனுடைய அருள் பெற்றவர், திருமுருகாற்றுப்படை பாடினார். அகத்தியர் முருகனுடைய அருள் பெற்றவர், அருணகிரிநாதர் முருகனுடைய அருள் பெற்றவர், ஔவையார் முருகனுடைய அருள் பெற்றவர். எவ்வளவு பக்தர்கள். சிதம்பர சுவாமிகள் முருகனுடைய அருள் பெற்றவர். சிதம்பர சுவாமி மதுரையில பிறந்தார். அவரை கூப்பிடுறாரு முருகர், வா திருப்போரூர்ல நான் ஒரு புற்றுல இருக்கிற வா வந்து எனக்கு கோயில் கட்டு. கண்ணனுக்கு கூப்பிடுறாரு. நான் வந்து உங்க அம்மாவினுடைய அருள் பெற்றவர், எங்க அம்மாவுக்கு நீ சேவை செய்த போது எனக்கும் சேவை செய்வா என்று அழைத்து சிதம்பர சுவாமிகள் வந்து அப்படியே திருத்தொண்டு செய்து அற்புதமாக இறைவனோடு ஐக்கியமான இடம்தான் திருப்போரூர். அந்த திருப்போரூர்ல தான் வந்து திருப்போரூர் சன்னதி முறை என்று அற்புதமாக பாடியிருப்பார். அந்த அற்புதமான பாடல் மிக மிக சிறப்பான பாடல். நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற் பிறவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்கில் நீக்கியனே உன் போரூரையா என் சேரடி கீழ் வைப்பாய் தெரிந்து. முருகா, நான் பாயில படுக்கக்கூடாது, படுத்த படுக்கையா இருக்கக்கூடாது, என் உயிரை எடுத்து உன் திருவடியில சேர்த்துக்கோ. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசேர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் பாடுறார், நாள் என் செய்யும், நாளால் என்ன பண்ண முடியும்? நலிந்தவர்க்கு நாலு கோலும் இல்லை. இறைவன் முருகனை வழிபாடு பண்ண நாலு பகவான் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை. நாளால் என்ன செய்ய முடியும்? எதாலே வந்து எதுவும் செய்ய முடியாது என்று அப்படி அடியார்கள்லாம் பாடுகின்ற அந்த அற்புதமான அவங்களுக்கெல்லாம் அருள் கொடுத்த முருகர் அழகர் மலையிலே ஆறாம் படை வீடாக அமர்ந்திருக்கின்றார். அவருடைய திருவடிகளை போற்றி அருணகிரிநாதர் மிக சிறப்பாக பாடுகிற திருப்புகழோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.
பாதினையடர்ந்த வேவிழியதந்த மாயமதொழிந்த தெரியேனே. பாதினையடர்ந்த வேவிழியதந்த மாயமதொழிந்த தெரியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாவதமணிந்து மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாவதமணிந்து ஆதியடும் அந்தமாகிய நலங்களாறு முகமென்று தெரியேனே. ஆதியடும் அந்தமாகிய நலங்களாறு முகமென்று தெரியேனே. ஆனதனி வந்த ரூப நிலை கொண்டதாடுபயிலிருந்ததறியேனே. ஆடுமயில் என்பதாலும் ஆனவர் தெரியேனே. ஆடுமயில் என்பதறியேனே. ஆடுமயில் என்பதறியேனே.
சிவன் தேவி மூணு முகம் அர்த்தநாரீஸ்வரர். இந்த பக்கம் வந்து சந்திர முகம், அந்த பக்கம் சூரிய முகம். இங்க வந்து வெள்ளை கலர் ஸ்டோன் வரும், அங்க கோல்டு கலர் ஸ்டோன் வரும். இது சென்டர் கோடு சிவன் பார்வதி.
மிக சிறப்பான முறையில் என ஆறு படை வீட்டுக்கு மாலை போட்டு போறாங்க. அதனால் அந்த ஆறு படை வீடுடைய சிறப்பு இந்த திருப்புகழ் வழங்கினார்கள்.
கோல்டு.
அந்த பேரருள் எல்லோரும் பெற வேண்டும் என்று இன்னும் இரண்டு முருகன் பாடலை பாடி இங்கே செய்ய செய்கிறோம்.
மூணு பிரதோஷம் மட்டும் மூணு முகம் காமிப்போம். கோல்டுல இருக்குது பாருங்க, இதே மாதிரி நேச்சுரலா இருக்கும்.
பூசாரி எங்க அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செல்லுல சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. யூடியூப்ல பண்ணி தரவா? பண்ணி தரவா?
என்னத்த சேவ் பண்ண. கட் பண்ணு.
பாடி மகிழலாம், முருகனை பாடலாம், வள்ளியை பாடலாம், ஈசனை பாடலாம், பிதாவாயை பாடலாம்.
அப்புறம் கோயில் போடுறேன்னா பாருங்க. ஆ.
அலைகடல் வளைந்தெடுத்து அழுகுறி புதைத்திருந்த மரசன நிலம் தரித்து வாழலாம். இங்கே அரசன நிலம் தரித்து வாழலாம். நாமும் அரசன நிலம் தரித்து வாழலாம். சொல்லுங்க முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே, சொல்லுங்க முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே. அனைவருவதென்ன முக்தி, அனைவருவதென்ன முக்தி, அதிமதுர முக்தி அடையலாம், முக்தி ஆகலாம். முருகனை பாடினால் முக்தி அடையலாம், சிவனை பாடினால் முக்தி ஆகலாம். முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே, முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே. நாளை அமர்ந்த அவருடன் புரட்டி வெட்டி பேசலாம், புரட்டி வெட்டி பேசலாம். சிவனை பாடினால் எவனுடன் பேசலாம், சிவனை பாடினால் எவனை இருக்கலாம். முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே, முருகாவே முருகாவே, வேல் முருகாவே முருகாவே. உள்ளத்திலே இன்பம் உள்ளத்திலே முருகன் வெள்ளத்தமிழ்.
பாலனா உலகே மெல்லத்தவன் வரும் பாலனா அள்ளி கொடுத்து வரும் பள்ளி கொடுத்த உன்னை பள்ளி திரைத்தவனே பாலனா சொல்லுங்கோ வேலே முருகா வெற்றிவேல் முருகா வேலே முருகா வெற்றிவேல் முருகா வேலே முருகா வெற்றிவேல் முருகா வேலே முருகா வெற்றிவேல் முருகா. வேதத்திலே பிள்ளை கீதத்திலே பரணி தரத்திலே முருகன் தோன்றுவான். பழனி மாதத்திலே முருகன் தோன்றுவான். உங்கள் உள்ளத்திலே முருகன் தோன்றுவான். ஒவ்வொருவர் பக்கத்திலே முருகன் தோன்றுவான். அவன் பாதத்தையே என்றும் பற்றிக் கொண்டால் உங்கள் பக்கத்திலே முருகன் தோன்றுவான். சொல்லுங்கோ வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா. வேலனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அப்பனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் சொல்லுங்க வேல் முருகா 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 வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.